எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் Indhu. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க நம்ம சிந்தனை பெட்டகத்துல அரக்கனின் வதம் கதையினுடைய இரண்டாவது பாகத்தை பார்க்கலாம். அந்த பிரஸ் மீட்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் ரெண்டு பேரு, டாக்டர் பாலச்சந்திரனும் டாக்டர் கார்த்திக்கும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதிகமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய சீனியர் டாக்டர்ஸ் ரெண்டு பேரும் அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் அவங்க கிட்ட கேள்விகள் மேல கேள்விகள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. பத்திரிகையாளர்களோடு சேர்ந்து பொதுமக்கள், போலீஸ் டிபார்ட்மெண்ட், சயின்ஸ் ரிலேட்டடானவங்க அவங்கெல்லாம் உட்காந்து அவங்க பேச்சை கேட்டுட்டு இருக்கிறாங்க. பத்திரிகையாளர்களின் கேள்விக்கு டாக்டர் பாலச்சந்திரனும் டாக்டர் கார்த்திக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சார், இப்ப இருக்கக்கூடிய அறிவியல் அப்படிங்கறதே ரொம்ப அட்வான்ஸ்ன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும் பொழுது ஒரு பக்கம் ஆச்சரியமா இருந்தாலும் மறுபக்கம் பயமா இருக்குதே. டாக்டர் பாலச்சந்தர் அதுக்கு அறிவியல் அப்படிங்கிறது நாம முன்னோர்கள் பிறந்து வளர்ந்து அதுக்கு முன்னாடியே உருவானது. இந்த உலகம் உருவானதே ஒரு அறிவியல்னாலதான். இந்த அறிவியல் வளர்ச்சி அப்படிங்கிறது நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. நாளுக்கு நாள் இதனால வளர்ச்சிகள் அதிகமாயிட்டே தான் போகுமே தவிர குறையுங்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லை. மனித இனத்துல எத்தனையோ அட்வான்ஸ் வந்துடுச்சு. நாங்க கண்டுபிடிச்சிருக்கிற கண்டுபிடிப்போம் அதே மாதிரிதான். அதுக்கு இன்னொரு பத்திரிகையாளர் எந்திரிச்சு, சார் நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், மனிதனுக்கும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட்டுக்கும் இப்போதைக்கு இருக்கக்கூடிய தூரம் உங்களுடைய கண்டுபிடிப்புனால ரொம்ப நெருக்கமாகும். ஒரு மனுஷன் தன்னோட பார்வைய எப்படி வேணாலும் திருப்பிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட்டு. இதனால வரக்கூடிய எக்ஸாம்ஸ் வேணும் சில விஷயங்கள்லாம் பாதிக்கப்படும்னு நீங்க நினைக்கலையா? அதுக்கு கார்த்திக், அதுக்காக ஒன்னும் பண்ண முடியாது. முன்னொரு காலத்துல எழுத்து வடிவத்துல எக்ஸாம் இருந்துச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஓரல் டெஸ்ட் கூட இருந்துச்சு. இப்போ எழுத்து வடிவம் இருக்குது. எக்ஸாம்னுடைய வடிவம் நம்மளுடைய அட்வான்ஸ்க்கு ஏத்த மாதிரி மாறிக்கிட்டு தான் இருக்குது. ஓப்பன் புக் எக்ஸாம்னு ஒண்ணு இருக்கு, புக்ஸை பார்த்து எழுதுறதுக்கு. பையனுக்கு நம்மளுடைய டெக்னாலஜிக்கு ஏத்த மாதிரி எக்ஸாம்ஸை மாத்திர வேண்டியதுதான். அப்படி பார்த்தோம்னா டிஸ்அட்வான்டேஜ் இல்லாம எந்த விதமான வளர்ச்சி இல்லை இல்லை அப்படின்னு டாக்டர் கார்த்திக் சொன்ன உடனே அடுத்த கேள்வி பத்திரிகையாளர்கள் கேட்கும் பொழுதே அங்க உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய சாய்ராஜனுடைய போன் அடிக்க ஆரம்பிக்குது. ஃபாரன்சிக் ஆபீசர் சாய்ராஜ் அங்க இருக்கக்கூடிய விஷயங்களை கேட்டுட்டு இருக்கிறாரு. போனை எடுத்து பார்க்கும் பொழுது அதுல இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன் நம்பர் வர போன் அட்டன் பண்ணி, சொல்லு கிரி, சாய் எங்க இருக்க? நான் இங்க ஒரு மீட்டிங்ல இருக்கேன் சாய், நான் அதுக்கு வெளியில நின்றுட்டு இருக்கேன். உங்க ஆபீஸ்க்கு போனேன், அவங்க நீங்க இருக்கீங்கன்னு சொன்னாங்க, அதனால வந்தேன், கொஞ்சம் வெளில வர முடியுமா? இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன் எந்த விதமான விஷயம் இல்லாம நேரடியா சாயை பார்க்க வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அடிக்கடி வரக்கூடிய கேஸ், அதுல கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இப்படி பழக்கமானதான் சாய்க்கும் கிரிக்கும். அது அபிஷியல் தாண்டி பர்சனலா ஒரு நெருக்கமானது அவங்களுக்குள்ள இருக்குது. அது ஃப்ரெண்ட்ஷிப் இல்ல ஒரு நல்ல உறவுன்னு சொல்லலாம். வெளியில வந்த சாய் போன்ல கிரிச்சந்திரன்ட்ட பேசிக்கிட்டே கையை காட்ட அவர் பைக்கிட்டு இருந்து நடந்து வராரு. ரெண்டு பேருமே போனை கட் பண்ணிட்டு பக்கத்துல பக்கத்துல போக கிரிச்சந்திரனோட முகத்தை பார்த்த சாய், சொல்லுங்க கிரி, என்ன விஷயம்? சாய், ஒரு முக்கியமான கேஸ், அதனாலதான் உங்களை பார்க்க வந்தேன். எனக்கு ரிப்போர்ட் இம்மீடியட்டா தேவைப்படுது, கொஞ்சம் ரெடி பண்ணி தர முடியுமா? என்ன கேஸு அப்படின்னு சாய் கேட்ட அடுத்த நிமிஷம் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன். கிரிச்சந்திரன் சொன்ன விஷயத்தை கேட்ட சாய்க்கு அப்படி ஒன்னும் அதிர்ச்சி கிடையாது. அதை பார்த்த கிரிச்சந்திரன், அதிர்ச்சி ஆகலையா?
இல்லை, எக்கச்சக்கமான கேஸ் பார்த்தாச்சு. இந்த கேஸ் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தாலும் நான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஃபாரின்ல நடந்து கேள்விப்பட்டிருக்கேன். உடல் பாகத்துல எல்லாமே அழுகி போய் கிட்னி மட்டும் அழுகி போகாம இருந்து ஒரு கேஸ் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதோட டீட்டெயில்ஸ் கொஞ்சம் படிச்சோம்னா யூஸ் ஆகும். அதுக்கு முன்னாடி ஐஜி பேரோட பேர் என்ன சொன்னீங்க? சுகுமார். சுகுமாரோட ரிப்போர்ட்டை பார்த்தா எனக்கு தெரியும். நான் 3 டேஸாக இங்கே நடக்கூடிய ஒர்க் ஷாப்பில் இன்வால்வ் ஆயிருந்தேன், அதனால சரியா தெரியல. நான் இப்போ இந்த ஒர்க் ஷாப்பை முடிச்சுட்டு வந்துடுறேன், வந்து பார்க்கட்டுமா? இல்லை சாய், கொஞ்சம் எமர்ஜென்சி. இந்த ஒர்க் ஷாப் எவ்வளோ நேரம் ஆகும்? அது இன்னொரு 2-3 ஹவர்ஸ் இருக்குது. அப்படியா? யோசிச்ச கிரிச்சந்திரனை பார்த்து சாய், it's okay, இதுக்கான பிபிடி நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா நல்ல இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஒர்க் ஷாப்பாக இருந்துச்சு, அதனால தான் பார்த்தேன். வாங்க போகலாம். கிரிச்சந்திரன் பின்னாடியே அவரும் போறாரு. அவங்களோட ஆஃபீஸ் ரீச் ஆனதுக்கு அப்புறமா உள்ள போற சாய், வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கிரிச்சந்திரன். போன சாய் கரெக்டா ஒரு 45 நிமிஷம் கிளம்பிச்சு வெளியில ஒரு ரிப்போர்ட்டோட வராரு. இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன் சாய்க்காக ஒவ்வொரு செகண்ட் வெயிட் பண்ணி சாய்ராஜ் வரதை பார்த்துட்டு எந்திரிச்சு நிக்க அவர் ரிப்போர்ட்டோட வராரு. அப்பளையா போன தெளிவு இப்ப மூஞ்சில சுத்தமா கிடையாது. என்னாச்சு சாய், பார்த்தீங்களா? பார்த்தேங்கிரி. இந்த கேஸ் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. உடல் இருக்கக்கூடிய பாகங்கள் எல்லாம் அழிஞ்சு போயும் ஒரு சில விஷயங்கள் அழுகி போகாம இருந்து நான் பார்த்திருக்கேன். ஆனா இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. என்ன சொல்றீங்க? ஆமா கிரி, உடல்ல இருக்கக்கூடிய பாகங்கள் எல்லாம் எரிஞ்சும் அந்த மூளை மட்டும் எரியாம இருக்கிறது ஆச்சரியம் கிடையாது. மூளை ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்குது. வித்தியாசம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? மூளை அழுகாம இருக்குதோ இல்ல மூளை எரியாம இருக்குதோ அப்படின்னா அந்த மூளையினுடைய பயன்பாடு, அதுல இருக்கக்கூடிய விதமான விஷயங்கள், அதுல இருக்கக்கூடிய அணுக்களை எல்லாம் செக் பண்ணி பார்க்கும் பொழுது அதை எவ்வளோ யூஸ் ஆயிருக்கு, அதோட ஏஜ் என்ன என்ன எப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லிடலாம். ஆனா இந்த மூளை அப்படி கிடையாது. பார்க்கறதுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா நிறைய அணுக்களோட இருக்குது. உலகத்திலேயே மூளையை அதிகமாக யூஸ் பண்ணது ஐன்ஸ்டீன் தான். அவரே ஒரு 19லிருந்து 18% தான் யூஸ் பண்ணியிருப்பாருன்னு நான் படிச்சிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த மூளையினுடைய திறன் 50லிருந்து 60% யூஸ் பண்றதுக்கான சக்தியை பெற்றிருக்குது. அது ரொம்ப மிராக்கிளா இருக்குது. இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நாம கண்டுபிடிக்கணும்னா இந்த பார்ட்ஸை நம்ம மும்பைக்கு அனுப்பணும். அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். அப்படி போனால் எத்தனை நாள்ல வரும் சாய்? மேபி இதை செக் பண்ணி முடிச்சு வர்றதுக்கு ஒரு 15 டேஸ் ஆயிரும். ஆனால் இந்த கேஸை நீங்கள் ஹேண்டில் பண்ணி இதனால எந்தவித பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொல்கிறதுனால இதை நாங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணாலும் 1 வீக் ஆகிடும். சாய்ராஜ் ப்ளீஸ், இந்த கேஸ் ரொம்ப கிரிட்டிக்கலாக போயிட்டுருக்குது. இன்னும் நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் கேட்கும் பொழுது கஷ்டமாக இருக்குது. இமிடியட்டாக ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. சரி, நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் அனுப்புகிறோம். இதில் என்ன ஏது என்னங்கிற டீட்டெயிலை நானும் கேட்டு சொல்கிறேன். நான் படிச்சிருக்கக்கூடிய பழைய டாக்குமெண்ட்ஸு, இருக்கக்கூடிய பழைய ரிப்போர்ட்ஸு, ஃபாரினில் நடந்தக்கூடிய ஒரு 4-5 கேஸ்லாம் ஞாபகத்துக்கு வருது. அந்த ரிப்போர்ட்டை ஃபுல்லாக நான் படித்து பார்க்குறேன். அப்படி படித்து பார்த்து அதில் ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா இமிடியட்டாக ப்ராசஸ் பண்ணலாம்.
சாய்ராஜ் அப்படி சொன்ன உடனே சரின்னு தலையாட்டிட்டு கிரிச்சந்திரன் அங்கிருந்து வந்துடுறாரு. வந்தவர் நேரா ஐஜி வீட்டுக்கு போய் விஷயத்த ஐஜி கிட்ட மட்டும் சொல்ல ஐஜியோட கண்கள் கூட விரிய ஆரம்பிக்குது. அது எப்படி ஒரு மனுஷனோட மூளை நாளுக்கு நாள் மங்கிக்கிட்டு தான் போகும், இல்ல அவனுடைய நாலேஜ் இம்ப்ரூவ் ஆயிட்டு தான் போகும், அது எப்படி மூளை மட்டும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்க முடியும்? ஆமா, எல்லாருமே கேள்விப்பட்டது, இருக்கலே மூளை அதிகமா யூஸ் பண்ண ஐன்ஸ்டீனோட இந்த மூளையினுடைய திறன் எப்படி அவ்வளோ அதிகமா இருந்திருக்க முடியும் அப்படிங்கிற கேள்விதான். அதுக்கு ஒரே பதில், சார் அவங்க ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்னன்னு பார்க்கலாம், சுகுமாரோட இறப்புக்கு பின்னாடி என்ன இருக்கிறங்கிறது ரிப்போர்ட் வந்தாகணும் அப்படின்னு முடிச்சுட்டு கிரிச்சந்திரன் வந்தாரு. அன்னைக்கு நைட்டு முழுக்க கிரிச்சந்திரனோட மனசுக்குள்ள ஓடக்கூடிய எண்ணம் என்னவா இருக்கும்? ஒரு பையன், நல்லா படிக்கிற பையன், அவனோட மூளையினோட திறன் இப்படி அதிகரிச்சிருக்கு அப்படின்னா ஒருவேளை இந்த ஓட்டப்பந்தயத்திலேயோ மாரத்தான்லயோ இல்ல ஏதோ ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க உடல் ரீதியா ஊக்க மருந்து போடுற மாதிரி அவனோட படிப்புக்காக மூளையில ஏதாவது பண்ணியிருப்பாங்களா? அதை ஒருவேளை அப்படி பண்ணியிருந்தா ஒருவேளை ஸ்கூல் சைடு பண்ணியிருப்பாங்களா, இல்ல பேரண்ட்ஸ் சைடு பண்ணியிருப்பாங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் அவன் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்க டக்குன்னு எந்திரிச்சு வந்தவன் சப் இன்ஸ்பெக்டர் விஷ்ணுக்கு கால் பண்றான். விஷ்ணு போனை எடுத்து, சார் சொல்லுங்க சார், இந்நேரத்துக்கு கால் பண்ணிருக்கீங்க, ஐஜி விஷயமா சார்? ஆமா விஷ்ணு, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் வேணும். சொல்லுங்க சார். நம்ம வழக்கமா 2-3 கொலை நடந்ததுக்கு அப்புறமா அந்த கேஸை பத்தி விசாரிக்கிறதுக்கு பதிலா ஏன் நம்ம டீட்டெயில்ஸ் இப்பவே கலெக்ட் பண்ணக்கூடாது சார்? கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார். இப்போ நம்ம ஐஜியோடைய பேரை சுகுமார் இருக்கார் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஸ்டூடெண்ட், ஈவன் பொண்ணோ பையனோ யாராவது இறந்துருக்காங்களா? அவங்களுடைய மூளைகள் ஏதாவது இந்த மாதிரி போயிருக்குதா? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தெரிஞ்சிருக்கான்னு நமக்கு தெரியணும் சார். இது கொஞ்சம் கிரிட்டிக்கலான கேஸு. மூளை ஒரு மேலே இதே மாதிரி எங்காவது இருந்துச்சு அப்படின்னா இந்த கேஸ் ரொம்ப பரவலாக பேசப்பட்டிருந்திருக்கும்ல சார். மேபி தெரியாம இருக்கலாம்ல. எனக்கு கொஞ்சம் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல எங்கேயாவது இந்த மாதிரி கிரிட்டிக்கலான கேசஸ் இருக்கான்னு சொல்லி விசாரிக்க முடியுமா சார்? நீங்க சொன்னீங்கன்னா நான் என்ன வேணாலும் பண்ணித்தரேன் சார். நாளைக்கு ஸ்டேஷனுக்கு வந்து மொத்த வேலை நம்ம டிஸ்ட்ரிக்ட்லயோ இல்லை வேற எங்காவதோ டிஃப்ரெண்டான கேஸ் ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளேயோ இல்லை எங்காவது படிக்கிறவங்களுக்குள்ளேயோ இருக்குதான்னு கேட்டு உங்களுக்கு நான் அந்த ரிப்போர்ட்டை கொடுக்குறேன் சார். இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன் அதுக்கப்புறம் விஷ்ணு கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு படுத்துறாரு. ஆனா சுத்தமா தூக்கம் வரல. காலையில எந்திரிச்சு டிஃபன் கூட சாப்பிடாம யூனிஃபார்ம் போட்டுட்டு இருக்கக்கூடியவருக்கு மனசு முழுக்க அதே எண்ணங்கள் தான் ஓடிட்டு இருக்குது. ஏன்னா மனுஷனை கொலை கொலைன்னு என்னென்னமோ பண்ணிட்டு இப்போ படிப்பு அறிவுங்கிற பேர்ல அவனை ஒட்டுமொத்தமா காலி பண்ணிடுவாங்களோங்கிற எண்ணம் தான் அவருடைய மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்குது. ஒரு மனுஷனுடைய மூளையினுடைய திறனை அதிகப்படுத்தணும் அப்படின்னா அவன் மனுஷனாவே இருக்க மாட்டானே, ஒரு மிஷினாவோ ஏன் அது ஒரு காலத்துல மிருகமா கூட மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கரெக்டா அவன் கிளம்பிட்டு இருக்கும் பொழுது போன் அடிக்க எட்டி பார்க்க அதுல சாய்ராஜன் வருது. வேக வேகமா இன் பண்றதை நிறுத்திட்டு சாய்ராஜோட போன் அட்டன் பண்ணி, சாய் குட் மார்னிங் சொல்லு. ஆ கிரி, நீங்க சொன்ன மாதிரி நாங்க டெஸ்ட்டுக்கு அப்ரூவல் வாங்கி அனுப்பிட்டோம். எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, அதை உங்ககிட்ட சொல்லலான்னு கால் பண்ணினேன். சொல்லுங்க சாய்ராஜ்.
நேற்று நான் ஒரு ஒர்க் ஷாப் போனேன் இல்லையா, அங்கே டாக்டர்ஸ் 2 பேர் இருந்தாங்க, பாலச்சந்தர் அண்ட் கார்த்திக்னு. அவங்க 2 பேர்த்துக்கிட்ட இந்த கேஸ் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்னா நமக்கு ஏதாவது ஐடியா கிடைக்குன்னு தோணுது. அது என்ன விஷயமா இருக்கும், எதனால அவங்க 2 பேரும் ஒத்து வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சாய்? ஒன்றும் இல்லை, அவங்க 2 பேரும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை ஹியூமன் பீயிங் கூட எப்படி மிங்கிள் பண்றதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது கம்ப்யூட்டருக்கு இருக்கக்கூடிய நாலேஜ் கம்ப்ளீட்டா ஒரு மனுஷனோட மூளைக்குள்ள போச்சு அப்படின்னா அவ எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு சொல்லி அதுக்கான ரிசர்ச்சில் இருக்காங்க. அவங்க 2 பேர்த்துக்கிட்ட கேட்டோம்னா மேபி இதுல ஏதாவது க்ளூ கிடைக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓகே, எப்போ நான் கால் பண்ணி கேட்டுட்டு அப்பாயின்மெண்ட் எப்பன்னு சொல்லட்டுமா? ஓகே சொல்லுங்க. கிரிச்சந்திரன் போனை வச்சுட்டு அவருடைய கால்க்காக வெயிட் பண்ண கரெக்டா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கால் வருது. சொல்லுங்க. கிரி, அவங்க 11 o'clock வர சொல்லியிருக்காங்க, வந்துடுறீங்களா? ஓகே சாய், கண்டிப்பா நான் வந்துடுறேன். சாய் சொன்ன மாதிரியே 11 மணிக்கு இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரனும் சாய்ராஜும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அரை மணி நேரம் வெயிட்டிங்க்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் ஒரு சில ப்ரொசீஜருக்கு அப்புறமா அந்த பெரிய ஹால்குள்ள இவங்க 2 பேர்த்தையும் அலோவ் பண்றாங்க. டாக்டர் பாலச்சந்தரும் பக்கத்துல டாக்டர் கார்த்திக் உட்காந்துட்டு இருக்க இவங்க 2 பேரும் உள்ள என்ட்ரு ஆகுறாங்க. உள்ள போய் விஷ் பண்ணதுக்கு அப்புறமா ஆப்போசிட் இருக்கக்கூடிய சேர்ல உட்காந்துக்கிட்டு இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன் அவங்க 2 பேர்த்தையும் பார்த்து கேள்வி கேட்கிறாரு. சார், நேத்து நடந்த கேஸ் பத்தி உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்க வந்திருக்கிறோம். சொல்லுங்க கிரி. ஆல்ரெடி சாய் எங்கிட்ட விஷயத்த சொல்ல வந்தாரு. பட் அன்பார்ச்சுனேட்டா நாங்கள் 2 பேருமே ஆப்ரேஷன் தியேட்டருக்கு வேகமா போக வேண்டிய சூழ்நிலை, அதனால கேட்க முடியாம போச்சு. என்ன கேள்வி சொல்லுங்க. சார், அது வந்து மனுஷ மூளை அப்படிங்கிறது அப்படின்னு கிரிச்சந்திரன் ஆரம்பிக்கும் பொழுதே வெளியிலிருந்து கதவை திறந்துட்டு பியூன் உள்ள வராரு. சார் எமர்ஜென்சி, டாக்டர் கார்த்திகை சி கூப்பிடுறாரு. சொன்ன உடனே கார்த்திக் எந்திரிக்காம உட்காந்துக்கிட்டு கிரிச்சந்திரனை பாக்குறாரு. நீங்க விஷயத்த சொல்லுங்க பாத்துக்கலாம். அதுக்கு பாலச்சந்தர், கார்த்திக் நீங்க போங்க, நான் என்னன்னு கேட்டு வைக்கிறேன். எமர்ஜென்சின்னு சி கூப்பிடும்போது நீங்க போலினா பெரிய பிரச்சனை ஆயிடும். ஆமா நான் போறேன். கார்த்திக் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அவர் போனதுக்கு அப்புறமா, சார் அவரு போயிட்டாரு, ப்ராப்ளம் இல்லையா? இல்ல இல்ல, அவருக்கு இதை பத்தி நிறைய டீட்டெயில்ஸ் தெரியும். இருந்தாலும் நீங்க ப்ராப்ளத்தை இப்ப சொல்லுங்க, நான் வேணா அவர்கிட்ட கன்வே பண்றேன். அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படிங்கிறத த்ரூ ஃபோன் உங்களுக்கு நான் பேச வைக்கிறேன். இல்ல நீங்க முடிக்கிறக்குள்ளேயே அவர் வந்துட்டாருனாலும் நான் அவரை பேச வைக்கிறேன். அதுக்கப்புறமா கிரிச்சந்திரன் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்றாரு. இதை கேட்டு முடிச்ச உடனே டாக்டர், my God, ஃபாரின்ல இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம நாட்டுக்கு வந்துருச்சு. அவன் பண்றதான் இது எல்லாமே. முதல்ல பல்பொடி யூஸ் பண்ணாதீங்க, பேஸ்ட்டை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்போ அவன் பல்பொடி யூஸ் பண்ணா நம்ம பேஸ்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். மண்பானையை யூஸ் பண்ணாதீங்க, பிளாஸ்டிக்ஸை யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னவன் இப்போ மண்பானை யூஸ் பண்றான், நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். பழைய சாப்பாடை சாப்பிடாதீங்கடான்னு சொல்லிட்டு பீஸாவை கொடுத்தவன் இன்னைக்கு பழைய சாப்பாடை தேடி போறான். இளநீ வேணாண்டா கூல்ட்ரிங்க்ஸை குடின்னு சொன்னவன் இன்னைக்கு இளநீ குடிக்கிறான், நாம கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கிறோம். மூளையை செலவு பண்ணி மூளையை மாத்தி மனித இனத்துக்கே ஒரு பெரிய கேடு விளைவிக்கக்கூடிய டெக்னாலஜி அவன் கொண்டாந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாம அவன் நம்ம நாட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கிறான். ஒரு மூளை எப்படி அதோட செயல்திறனை அதிகம் பண்ணிட்டே போக முடியும்? நாலேஜ் மட்டும் தான் கெயின் பண்ண முடியும். மூளைக்கு அதிகப்படியான சக்தியே 20% தான். அந்த 20% யூஸ் பண்றவனே இந்த உலகத்துல தலை சிறந்தவன். அப்படி இருக்கும்போது அதில் இருக்கக்கூடிய செல்கள் எப்படி 60% ஒர்க் ஆகும்? சம்திங் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குது.
Let's see. நீங்க அந்த ரிப்போர்ட் அனுப்பிட்டீங்களா சாய்? ஆமாம் சார், அனுப்பியிருக்கிறோம். எங்களுக்கு அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸு விளக்கம்லாம் வர்றதுக்கு எப்படி 15 to 10 days ஆகும். அது வந்ததுக்கப்புறமா தான். ஓகே, எங்கள் ரிசர்ச்சில் இதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு கார்த்திக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். நாங்கள் இம்ப்ளிமெண்டேஷன் பற்றி மட்டும்தான் பேசணுமே தவிர ஒருவேளை பண்ணாலோ என்ன ஆகும் நாங்கள் எதுவும் பண்ணல. அது தெரிஞ்சிருந்தா கூட இது என்ன காரணம் என்னால் சொல்லியிருந்திருக்க முடியும். நான் எங்கள் டீமோட டிஸ்கஸ் பண்ணிட்டு சாயை காண்டாக்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பேசிட்டு கையை கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேர் எந்திரிச்சு வெளியில வந்துடுறாங்க. வெளியில வந்து பைக் எடுத்துட்டு கிரிச்சந்திரன் போயிட்டு இருக்கும் பொழுதே இடையில ஃபோன் அடிக்க முதல்ல அதை கண்டுக்கல. ரெண்டாவது வாட்டி அடிக்க பைக்கை ஓரமா நிறுத்த சாய் என்னன்னு கேட்குறாரு. ஏதோ கால் வந்துகிட்டே இருக்குது, இம்பார்ட்டன்ட் காலாக இருக்குங்கிறதா செகண்ட் டைம் கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து பார்க்க அதுல சப் இன்ஸ்பெக்டர் விஷ்ணுவோட நம்பர் வர ஃபோன் அட்டன் பண்றாரு இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன். சொல்லுங்க சொல்லுங்க விஷ்ணு. சார், நீங்க கேட்ட மாதிரியான கேஸ் ஃபுல்லா விசாரிச்சு பார்த்தோம், இன்னும் நிறைய இடத்துல சொல்லி வச்சிருக்கிறோம். இப்போ ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிச்சு சார், அதனால தான் உங்களை காண்டாக்ட் பண்ணேன். என்ன சொல்லுங்க சார்? ஒரு பொண்ணு மூளையினுடைய திறன் ரொம்ப அதிகமானதுனால மென்டலி இல்லாகி இப்போ மென்டல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. இது சம்பந்தமா அவங்க பேரண்ட்ஸ் பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்துருக்காங்க சார். நியர்லி ஒரு 6 months ஆகுது, அந்த கேஸ் இப்போ வரைக்கும் வெளியில வரல. நான் அப்படி இப்படின்னு விசாரிக்கும் பொழுதுதான் வந்துச்சு. நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கேன் சார், நீங்க வந்துடுறீங்களா? ஆ, இதோ வந்துடுறேன். அட்ரஸ் என்னன்னு சொல்லுங்க. அட்ரஸ் சொன்னதுக்கு அப்புறமா சாய் கிட்ட விஷயத்த சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன் அந்த இடத்துக்கு போறாரு. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா ரீச் ஆக அங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கக்கூடிய விஷ்ணு பார்த்து, பாத்தீங்களா, பேசுனீங்களா? டாக்டர் கிட்ட பேசிட்டேன் சார், பேஷண்ட்டை பார்க்கலான்னு சொல்லிட்டாரு, வாங்க போய் பார்க்கலாம். அந்த வெராண்டால 3 பேர் நடந்து போக ஒரு ரூமுக்கு முன்னாடி போய் நிக்கிறாங்க. ரூமுக்கு வெளியில நர்ஸ் இருக்க, சார் இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன் நான் தான், உங்களை அலோவ் பண்ண சொல்லி டாக்டர் சொன்னாரு, நீங்க போய் பார்க்கலாம் சார். 3 பேருமே அந்த ரூம்குள்ள போக நடு ஹால்ல ஒரு பெட்டு போட்டு அந்த பொண்ணு படுத்து ஃபேனையே பார்த்துக்கிட்டு வாய்க்குள்ள என்னமோ சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பக்கத்துல ஒரு டேபிள்ல அவங்க அம்மாவும் இன்னொரு பாட்டி உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு சைடு ஒரு எங்கான ஒரு ஜென்ஸ் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. உள்ள போன உடனே அவங்கள பார்த்து எந்திரிச்சு நின்னவங்க கையெடுத்து கும்பிட, வணக்கம்மா, பேர் என்ன? நர்மதா சார். வயசு 21 சார். இங்க இருக்கக்கூடிய காலேஜ்ல ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்ல இருந்தா சார். என்ன படிக்கிறாங்க? பயோகெமிஸ்ட்ரி. எப்படிம்மா, என்னாச்சு, என்ன கேட்டகரியில் நீங்க கேஸ் கொடுத்துருக்கீங்க? சார், காலேஜில் எப்பவுமே ஆக்டிவாக இருப்பா, பயோகெமிஸ்ட் தான் படிப்பேன்னு சொல்லி போனா, ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்ல என்ட்ரன்ஸ் எழுதி உள்ளே போனா சார். அந்த காலேஜில் ரிசர்ச்சில் ரொம்பவே டெப்த்தாக போயிட்டு இருந்தாங்க. அப்படி போகும் பொழுது கடந்த 6 மாதத்துக்கு முன்னாடி, அதாவது அவளுக்கு இந்த மாதிரி ஆகிறதுக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னாடி இருந்து வித்தியாசமாக நடந்துக்க ஆரம்பிச்சுக்கிட்டா. கூப்பிட்டா திரும்பி பார்க்கல, முட்டாள்தனமாக நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பிச்சா. சாதாரணமாக தண்ணிக்கும் ஒரு பாலுக்கும் கூட வித்தியாசம் தெரியாமல் போயிடுச்சு. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு டாக்டர் செக் பண்ணி பார்க்கும் பொழுது மூளையினோட திறன் ரொம்ப அதிகமாகி அதனால மூளையில் இருக்கக்கூடிய செல்கள் எல்லாமே ஆப்போசிட்டாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னாங்க.
எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. காலேஜில் போய் கேட்டதுக்கு அதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்ட்டாங்க. அதனால தான் காலேஜில் அவங்களோட முக்கியமான ப்ரொஃபஸர் ஒருத்தர் மேலே கேஸ் கொடுத்தேன். ஏன்னா அவர் கூட தான் 24 மணி நேரம் இருப்பா. அவர் ஏதாவது பண்ணாமல் இவளுக்கு இப்படி ஆயிருக்காதுன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் சார். அதனால தான் இவங்களோட ரிப்போர்ட் இருக்கு இல்லையா, அந்த ரிப்போர்ட் தர முடியுமா? ஆ தரேன் சார் சொல்லிட்டு ஒரு ஃபைலை கொடுக்க அந்த ஃபைலை வாங்குறாரு இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன். அதை சாய்கிட்ட கொடுத்து இதை டாக்டர் கார்த்திக் கிட்டையுமே பாலச்சந்திரட்டி கொடுத்து வெரிஃபை பண்ணி தர முடியுமா? ஷியோர், கண்டிப்பாக பண்ணி தரேன். அம்மா எக்ஸாக்டாக சொல்லுங்க, அவங்களுடைய மூளையினோட திறன் என்னானதா டாக்டர் சொன்னாங்க? சார் அதான் சார், மூளையில் இருக்கக்கூடிய செல்கள் எல்லாம் 60-70% மேலே ஒர்க் ஆகி ரிவர்ஸ் ஆயிடுச்சாமா சார். அப்படி ரிவர்ஸ் ஆனதுனால அவளுக்கு எல்லாமே லாஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க சார். அந்த அம்மா அப்படி சொன்ன அடுத்த நிமிஷம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ஏற்கனவே ஐஜினுடைய பேரன் இதே மாதிரி தான் இறந்து போயிருக்கிறாரு. இப்போ நர்மதா. அப்போ யாரோ ஏதோ ஒரு வகையில மாணவர்களுடைய திறனை அதிகப்படுத்துறதுக்காக, குறிப்பா நல்லா ரிசர்ச்ல இருக்கக்கூடிய மாணவர்களுடைய திறனை அதிகப்படுத்துறதுக்காக மூளையில இருக்கக்கூடிய செல்களை தூண்டி விடுறாங்க. இதனால ஏற்படக்கூடிய ரெண்டு விஷயம், ஒண்ணு இறப்பு, இன்னொன்னு அப்படியே மாறி மூளையினோட திறனை இழந்து சாதாரண தண்ணிக்கும் பாலுக்கும் வித்தியாசம் தெரியாம மாறுறது. உலகத்திலேயே பெரிய அழிவு ஒரு நல்ல படிப்பை அழிக்கிறது, நல்ல நாலேஜான மூளையை அழிக்கிறது தான். ஆனா இதெல்லாம் யாரு எதுக்காக பண்ணுவாங்க? அந்த அரக்கனோட இத்தனை வதங்களுக்கு காரணம் என்னவா இருக்கும்?